சாலை விபத்துகளுக்கு வாகனம் ஓட்டும் போது செல்போனில் பேசுவது ஒரு முதன்மை காரணம் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையின் 2025 தரவு சுட்டிக்காட்டுகிறது. நாளொன்றுக்கு சராசரியாக 4 சாலை விபத்துகளில் காயம் அடைந்தவர்களுக்கு இங்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி, அதிக வேகம் மற்றும் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவது ஆகிய காரணங்களுடன் வாகனம் ஓட்டும்போது செல்போன் பயன்படுத்துவதும் சாலை விபத்துகளுக்கு முக்கிய காரணங்களுள் ஒன்றாக உருவெடுத்திருக்கிறது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் டிசம்பர் வரை மதுரை மற்றும் அண்டை மாவட்டங்களில் நிகழ்ந்த 1525 சாலை விபத்துகளின் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நேர்வுகளின் அடிப்படையில் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தின் அறிவுறுத்தலின்படி ஜனவரி 11 முதல் 17, 2026 வரை தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரம் இம்மருத்துவமனையால் கடைபிடிக்கப்பட்டது. இதனையொட்டி ஊடகங்களிடம் பேசிய மருத்துவமனையின் அவசர சிகிச்சை மருத்துவக் குழு நிபுணர்கள், கடந்த ஆண்டு தரவுகளின்படி பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலோர் 18 முதல் 45 வயதுக்குட்பட்டவர்கள் என்று தெரிவித்தனர். சமூகத்தில் பொருளாதார ரீதியாக மிகவும் பயனுள்ள வயது பிரிவைச் சேர்ந்த இவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவது சாலை பாதுகாப்பு விதிமுறைகளை இன்னும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. மொத்த விபத்து நேர்வுகளில் தினசரி சராசரியாக 4 விபத்துகள், வழங்கப்படும் சிகிச்சை 56% எலும்பியல் துறையையும், 20% நரம்பியல் அறுவை சிகிச்சையையும், 11% பிளாஸ்டிக் சர்ஜரியையும் சார்ந்துள்ளன. விபத்துகளின் போது எலும்புகள், தலை மற்றும் மென்மையான திசுக்களில் ஏற்படும் கடுமையான காயங்களின் அபாயத்தை இந்த தரவு எடுத்துக் காட்டுகிறது. இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது இம்மருத்துவமனையின் மருத்துவ நிர்வாகி டாக்டர் பி. கண்ணன், அவசர சிகிச்சை துறையின் இணை மருத்துவ நிபுணர்களான doctor T. Subbulakshmi, doctor P. Kavya Kannan, doctor S. Prabhu ஆகியோர் உடனிருந்தனர்.
வருஷமும் வந்து ஜனவரி 11லேருந்து 17 வரைக்கும் ரோட் சேஃப்டி வீக்காக கொண்டாடப்படுறாங்க. இந்த ரோட் சேஃப்டி வீக் அப்படிங்கிறது எதுக்குன்னா, பப்ளிக்குக்கு இன்னும் அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக. நம்ம தகுந்த பாதுகாப்பான வழிமுறையில் கடைபிடித்தால், சாலை விதிகளை கடைபிடித்தால் இந்த சாலை விபத்துகள் குறையும். சாலை விபத்துங்கிறது வந்து இப்போது ஒரு வருஷத்துக்கு 4.7 லட்சம் பேர் இந்தியாவில் சாலை விபத்தால் பாதிக்கப்படுறாங்க. அதில் 1.7 லட்சம் பேர் சாலை விபத்தினால மரணம் அடைகிறாங்க. நமது மீனாட்சி மருத்துவமனையில் பார்த்திங்கன்னா தென் தமிழகத்திலேயே வந்து trauma care team 24x7 work பண்ணுறாங்க. ஸோ இதனால் நம்மளுக்கு இந்த கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் 1500 சாலை விபத்துகள் ஏற்பட்ட பேஷண்ட்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஆல்மோஸ்ட் 80% பீப்புளை கோல்டன் ஹவருக்குள்ளே கொண்டு வந்தனால காப்பாற்ற முடிஞ்சது. இது மாதிரி கோல்டன் ஹவருக்குள்ளே நம்ம கொண்டு வந்துட்டால் காப்பாற்ற முடியும். இது போக என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம பப்ளிக்கில் அவேர்னஸ் கொடுக்கணும். இது எல்லா அவேர்னஸ் போக தனி மனித ஒழுக்கம், சாலை விதிகளை நம்ம கடைப்பிடித்து போகணும். இது போக ப்ரைமரி ஸ்கூல் எஜுகேஷன்லேயே சாலை விதிகளை மதித்து எப்படி நடக்கணும்னு ஸ்கூல் கிட்ஸுக்கே சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம்னா இந்த மாதிரி விபத்துகள் நடக்கிறது குறைய வாய்ப்பு உண்டு.
Thank you sir. Thank you.